செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் உலக குருதிக்கொடையாளர் தின உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
அனைவருக்கும் விழாவில் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பாக அனைவரையும் மனமார்ந்த பேராசிரியர் டாக்டர் ஏ அனிதா அவர்களை, திரு எஸ் அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்களை நாம் மகிழ்ச்சியுடன்
செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக குருதி கொடையாளர்கள் தின நிகழ்வு நடைபெற்றது. மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை முதல்வர் அரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை முதல்வர் அனிதா மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோதி குமார் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் பங்கேற்று குத்து விளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் உலக குருதிகொடை உறுதிமொழி ஏற்கப்பட்டது. அவசர காலங்களில் குருதி கொடையாளர்களால் வழங்கப்பட்ட இரத்தம் பல உயிர்களை காத்துள்ளது. மேலும் உடல் உறுப்பு தானம் செய்வது குறித்தும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். குருதி கொடையாளர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என்று மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தெரிவித்தார். தொடர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை இரத்த தானம் செய்தவர்கள் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
நிறைய ஃபெயிலியர்ஸ், லாட் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் கூட இருக்கலாம். எல்லாருமே வந்து இந்த இருக்கிறது பிளட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கும் பொழுது நீங்க வந்து டொனேஷன் பண்ணிருக்கீங்க.
இந்நிகழ்வில் செங்கல்பட்டு சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் மற்றும் மருத்துவர்கள், தன்னார்வலர்கள், குருதி கொடையாளர்கள், மருத்துவ மற்றும் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர்.
ஸோ வந்து you help save so many lives. So அந்த கிரெடிட் எல்லாமே வந்து உங்களை தான் சேரும். ஸோ அதற்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.